மாவட்டம் வாரியாக ஆய்வு பணியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இறங்கியிருக்கிறார். அந்த வகையில் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுடைய அறிவிப்புகள் மற்றும் அதனுடைய தற்போதைய நிலை குறித்து முதலமைச்சர் ஆலோசனை ஈடுபட்டிருக்கிறார். விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் சிவா இணைப்பில். சிவா, விவரம்.
கோபால், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் அரியலூர், பெரம்பலூர் ஆகிய இந்த இரண்டு மாவட்டங்கள்ல தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்கள், பல்வேறு முக்கிய திட்டங்களை தொடங்கி வைப்பது, பல்வேறு முக்கிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது போன்ற பல்வேறு பணிகளை மேற்கொண்ட நிலையில இந்த இரண்டு மாவட்டங்கள்ல மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மூத்த அமைச்சர்கள் மற்றும் துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் ஆகியோரோடு ஒரு ஆலோசனை மேற்கொண்டார். குறிப்பாக ஒவ்வொரு முறையும் பல்வேறு மாவட்டங்கள்ல ஆய்வு மேற்கொள்ளும் போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி பணிகள், அந்த மாவட்டத்தில் தேவைப்படக்கூடிய திட்டங்கள், அந்த திட்டங்களுக்கு தேவைப்படக்கூடிய நிதிகள் உள்ளிட்டவற்றை தொடர்பாக அந்த மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று ஒவ்வொரு துறைகளில் சார்ந்த மூத்த அமைச்சர்கள், அதே போன்று அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியர், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகள் உள்ளிட்டோரோடு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொள்வார். அந்த அடிப்படையிலேயே பெரம்பலூர், அரியலூர் ஆகிய இந்த இரண்டு மாவட்டங்கள்ல மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய வளர்ச்சி திட்ட பணிகள் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த பெரம்பலூர், அரியலூர் ஆகிய இந்த இரண்டு மாவட்டங்கள்ல இது நாள் வரை கடந்த மூன்றரை ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது, அது எந்த வகையில செயல்படுத்தப்பட்டிருக்கிறது, சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களுடைய நிலைகள் என்ன, இந்த மாவட்ட மக்களுடைய தேவைகள் என்ன, அந்த தேவைகளுக்கு எவ்வாறு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது, நிதி போதுமானதாக இருக்கிறதா என்பது போன்ற பல்வேறு கட்ட ஆலோசனைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள், அதிகாரிகளிடம் கேட்டறிந்து வருகிறார். எனவே அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை பொறுத்து அந்த திட்டங்களுக்கு உடனடியாக நிதி ஒதுக்குவது போன்ற பல்வேறு அறிவிப்புகளையும் முதலமைச்சர் அவ்வப்போது வெளியிடக்கூடிய நிலையில இந்த அரியலூர், பெரம்பலூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய பிரச்சனைகள் தொடர்பாக கேட்டறிந்த பிறகு அதை உடனடியாக செயல்படுத்துவது தொடர்பான அறிவுரைகள் வழங்குவது மட்டுமல்லாமல் அதற்கான நிதிகளை உடனடியாக விடுவிக்க தொடர்பான ஒரு கையொப்பமும் அதற்கான அரசு வெளியிடுவதற்கான பணிகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேற்கொள்ள இருப்பதும் தற்போதைய அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சிவா.